அருட்பெரும் ஜோதி. கடன் பிரச்சனைக்கு தீர்வு தரும் மைத்திரி முகூர்த்தம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் கடைசி மைத்திரி முகூர்த்தம் நாளை காலை வருகிறது. வாங்கின கடனில் அசல்ல ஒரு பங்கை நாளைக்கு காலையில் ஒம்பது மணிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆகவோ அல்லது அவர்களை நினச்சிட்டு ஒரு சிறு தொகையை ஒரு கவர்லையோ எடுத்து வையுங்கள். இதை செய்பவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் பணவரவை ஏற்படுத்தி தரும், அதற்கான வாய்ப்பை தரும், அதற்கான தொடர்பை ஏற்படுத்தி தரும். அந்த ஒன்றரை மணி நேரத்திற்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஒரு இனிப்பை கையில் வச்சு வடக்கு திசை வார்த்து அமர்ந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மூன்று முறை சொல்லி குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை என்கின்ற மந்திரத்தை ஒரு முறை சொல்லி ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொன்னதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் பண்ணி பாருங்க. நான் சேலஞ்ச் பண்ணியும் ப்ராமிஸ் பண்ணியும் சொல்கிறேன், நூறு சதவீதம் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் கடைசி மைத்திரி முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள். யார் இதை செய்ய போகிறீங்க? மணின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லது நடக்கட்டும், வாழ்க.